வணக்கம் மக்களே, இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு என் மகனுக்கு இறால் தொக்கு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இறால் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம், காயட்டும். அடுத்து அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. ஆனியன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ஆனியனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சுத்தம் பண்ணி வச்ச இறாலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியே போதுங்க. இந்த இறால் வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் போதுங்க. 10 மினிட்ஸ் வெந்த உடனே எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெலாம் சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் லெமன் 5 சொட்டு விட்டுக்கலாம். இந்த உடனே சாப்பிட்றதுனால லெமன் இல்லாமலே சாப்பிட்டுக்கலாங்க. இது மதிய லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டு போகிறதுனால லெமன் போட்டு எடுத்துக்கிட்டு போனால் கெட்டு போகாமல் இருக்கும். இது மேலே பெப்பர் கொஞ்சம் தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, 7:30 ஆயிடுச்சு. இப்போ சீக்கிரம் சீக்கிரமாக லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பணும். பாருங்கள் சாதம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இறால் தொக்கு எடுத்து வச்சுக்கலாம் பாக்ஸில். என் மகனுக்கு ஒயிட் ரைஸும் இறால் தொக்கும் ரொம்ப பிடிக்குங்க. பஸ்ஸு வந்துடும், சீக்கிரம் சீக்கிரமாக கொடுத்து அனுப்பிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் எந்த ஸ்டைலில் இறால் தொக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.